Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். அஹ் ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலே உத்தமம். இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அமலேக்கியர்களுக்கும் இடையே ஒரு போர் நடக்க போகிறது. அங்க என்ன ஆண்டவர் வந்து சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் என்ன சொல்லி விடுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமலேக்கியர்களிடத்திலிருந்து எதையுமே எடுத்துக்கொண்டு வரக்கூடாது, அங்க முழுவதுமாக சங்காரம் பண்ண வேண்டும் என்று சொல்லி. ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு மாறுதலாக என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமலேக்கியர்களிடத்திலிருந்து நல்ல கொழுமையான நல்லா ஆஹ் அழகா இருக்கிற அந்த ஆடுகளையும் ஆ- ஆடுகளையும் மாடுகளையும் எல்லாம் இவங்க திரும்பி கொண்டுட்டு வராங்க ஆஹ் இஸ்ரவேல் தேசத்துக்கு. அப்ப வந்து ஆண்டவர் வந்து சாமுவேல் தீர்க்கதரிசனிடம் சொல்கிறார், நான் வந்து இஸ்ரவேலுக்கு சவுலை ராஜாவாக வைத்ததற்காக நான் மிகுந்த மனஸ்தாபப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப இ- சாமுவேல் தீர்க்கதரிசி அடுத்த நாள் சவுலை வந்து மீட் பண்ண வரப்ப ஆஹ் சவுல் சொல்றாரு, நாங்க அங்க போய் எல்லாவற்றையும் முழுவதுமாக சங்காரம் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, அப்ப இங்க கேக்குற ஆடுகளுடைய சத்தம் என்ன? எனக்கு இங்க நிறைய ஆடுகளுடைய சத்தம் கேக்குதேப்பா, அது என்னது அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் சவுல் தி- சொல்றாரு, சவுல் ராஜா அப்பதான் சொல்றாரு, ஆஹ் நம்முடைய ஜனங்கள் வந்து நம்முடைய ஜனங்கள் வந்து கேட்டாங்க, ஆடுகளை வந்து நம்ம தேவனுக்கு சர்வாங்க தகன பலியாயிடலாம், இவைகளெல்லாம் நல்லா கொழுமையும் அழகாவும் புஷ்டியுமாக இருக்குன்னு சொல்லி ஜனங்கள் கேட்டாங்க ஆண்டவருக்கு சர்வாங்க தகன பலியிடுவதற்கு என்று சொல்லி, அதனால நாங்க கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சவுல் ராஜா சொல்றாரு. அதற்கு தான் இந்த வசனம். சாமுவேல் சொல்றாங்க, அதுக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலே உத்தமம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஆண்டவருக்கு கொடுக்கிற காணிக்கைகளை பெரிதுபடுத்துகிறோமா? என்றைக்குமே காணிக்கையை கொடுத்து கர்த்தரை கரெக்ட் பண்ணவே முடியாதுங்க. கர்த்தர் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இதெல்லாம் நம்ம பண்ற ரொம்ப லீஸ்டான ஒரு காரியம், ரொம்ப ரொம்ப அற்பமான காரியம் தேவனுடைய பார்வைக்கு. யாரை கொண்டாகிலும் அவருடைய ஊழியத்தை பண்றதற்கு தேவனுக்கு சத்துவங்கள் உண்டு. நம்ம கொடுக்கிற காணிக்கையில தான் ஆண்டவருடைய அஹ், காரியம் நடக்குதான்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. நம்ம என்றைக்குமே அந்த பெருமை நமக்கு வந்துடக்கூடாது. தேவனுக்கு நான் இடுகிற இந்த அஹ், காணிக்கையின் மூலமா தான் எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னு சொல்லி அப்படி நம்ம என்றைக்குமே நம்ம தவறுதலாக சத்தியத்தை புரிந்து கொள்ளக்கூடாது. தேவனுக்கு நம்ம காணிக்கை கொடுக்கணும், ஊழியக்காரங்களை நம்ம ஆதரிக்கணும், ஆஹ் ஆலய கட்டுமான பணிகளுக்கு நம்ம கொடுக்கணும், அநேக மிஷினரிகளை நம்ம தாங்கணும். ஆனா அதனால அது நிமித்தம் எனக்கு ஆசீர்வாதம், அதனால அது நிமித்தம் நான் ஆண்டவரோடு நெருங்குகிறேன் என்கிற அந்த கோணத்தில் நம்ம என்றைக்குமே பார்க்க கூடாது. பிரியமானவர்கள், ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் உத்தமமானது வேற ஒன்றுமே இல்லை.
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதற்கு அடுத்த வசனம் பாத்தீங்கன்னா, ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றார். பிரியமானவர்களே, ரெண்டகம் பண்ணுதல். இங்க நம்ம ஆண்டவர்கிட்ட சரிப்பா நான் இப்படி இருக்கேன், நல்ல பிள்ளையா இருக்கேன்னு சொல்லிட்டு உலகத்துக்குள்ளாக போகும்போது நம்ம அதற்கு மாறி செய்கிறது. முரட்டாட்டம் பண்ணுதல், நம்ம பண்ணதை கரெக்ட்னு சொல்லி கடைசி வரைக்கும் அதிலே நின்று முரட்டாட்டம் பண்ணி நான் பண்ணதான் கரெக்ட்னு ஜஸ்டிஃபை பண்றது. இதெல்லாம் தேவனுக்கு பிரியமான காரியம் இல்லை பிரியமானவர்களே. இதெல்லாம் விக்கிரக ஆராதனைக்கு சமம் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்களேன். ஆகையினால இன்றைக்கும் கூட நம்ம கொடுக்கிற காணிக்கையை நம்ம பெரிதுபடுத்தாம, நான் ஆண்டவருக்கு இவைகளெல்லாம் கொடுத்தேன் என்று சொல்லி அதை வச்சு நம்ம பெருசுபடுத்தாம, நம்ம நம்மள ஆண்டவருக்கு ஒரு சர்வாங்க தகன பலியாக நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்ம இருதயத்தை, நம்மளுடைய இருதய நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணி நம்ம இருதயத்தை தேவனுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்க வேண்டும். அதற்காகவே நாம் இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. இவ்வளவு நாளும் நம்ம வந்து நம்முடைய காணிக்கைகளை பெரிதுபடுத்திருந்தோம் பெரிதுபடுத்திருந்தோமே ஆனால் இன்றைக்கு நாம ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். அப்பா, நீர் என் காணிக்கையை அங்கீகரிக்க வேண்டும். அங்கீகரிப்பது கூட தேவனுடைய கிருபைதான் பாருங்களேன். அன்றைக்கு ஆபேலின் காணிக்கையை தேவன் அங்கீகரித்தார் அல்லவா? இன்றைக்கும் நம்மளுடைய காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னா கூட அது ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேணும். நம்ம வந்து இன்றைக்கு காணிக்கைகளை பெரிதுபடுத்தாமல் நம்ம ஆண்டவருக்கு நம்மளை ஒப்பு கொடுத்தல பெரிதுபடுத்தலாம். நம்ம ஒப்பு கொடுக்க நம்ம இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பன், எங்களோடு நீர் இடைப்பட்ட நல்ல அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸுக்காக நன்றி அப்பா. கீழ்ப்படிதலை பார்க்கிலும் உத்தமம் ஒன்றுமே இல்லப்பா. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே உத்தமம் என்று எங்களோடு பேசியிருக்கிற தகப்பனே அப்பா, நாங்க எங்களை உமக்கு கீழ்ப்படிய அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க நாங்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்க கொடுக்கிற காணிக்கைக்கு நாங்க பெரிதுபடுத்தாமல் ஆண்டவரே நாங்க எங்களை உமக்கு அர்ப்பணிக்க உதவி செய்யுங்கப்பா. பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்னொரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். ஆஹ் இந்த மோட்டிவேஷனல் வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சுன்னா share with your friends. Thank you and God bless you.